بسم الله الرحمن الرحيم. عن أبي بن كعب رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: يا أبا منذر، أتدري أي آية من كتاب الله تعالى معك أعظم؟ قلت: الله ورسوله أعلم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்திவைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். உண்மையானவர்களே, ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா அபா முந்திர், அபூ முந்திர் அவர்களே. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலாவுடைய புனை பெயர் அபூ முந்திர். அபூ முந்திர் அவர்களே, அத்தத்ரி ஐயு ஆயத்தின் மின் கிதாபில்லாஹி தஆலா மஅக அஅதம், அல்லாஹ்வுடைய வேதத்தில் உங்களுக்கு தெரிந்த மகத்தான ஒரு ஆயத்து உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹ்வுடைய குர்ஆன்ல உங்களுக்கு தெரிந்த ஒரு மகத்தான வசனம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது கேள்வி கேட்டாலும் சஹாபாக்கள் முந்திக் கொண்டு பதில் சொல்ல மாட்டாங்க. தெரிந்திருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு புது செய்தி சொல்லுவாங்க, ஒரு புது தகவல் நமக்கு கிடைக்கும் என்பதற்காக வேண்டி எப்பொழுது கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேள்வி கேட்டால் அல்லாஹ் ரசூல் அலம், அல்லாஹ்வுக்கு தெரியும், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு தெரியும் என்று சொல்லுவார்கள். அதே போல இவர்களும் அல்லாஹ் அல்லாஹ் ரசூலுக்கும் தான் தெரியும் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, யா அபா முந்திர், அபூ முந்திர் அவர்களே, திரும்பவும் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய வேதத்தில் உங்களுக்கு தெரிந்த மகத்தான வசனம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பவும் அதே கேள்வியை அபூ முந்திரிடம் கேட்கும் பொழுது, ரெண்டாவது தடவை கேட்கும் பொழுது அபூ முந்திர் சொல்றாங்க, அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அல் ஹய்யுல் கய்யூம் என்று ஆரம்பிக்கக்கூடிய ஆயத்துல் குர்சி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்றாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபலரப ஃபீ சத்ரி, என்னுடைய நெஞ்சில் இப்படி தட்டி கொடுத்தாங்க. நான் கரெக்டா சொன்ன உடனே ஃபலரப ஃபீ சத்ரி, என்னோட நெஞ்சில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி தட்டி கொடுத்தாங்க. சொல்லிட்டு வகால லியஹ்லியக்கல் இல்மு, அபூ முந்திர் அவர்களே, அல்லாஹ் உங்களுக்கு இல்மில் கல்வியில் இனிமையாக ஆக்கட்டும் உங்களை என்று துவா செய்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. உங்களுக்கு அல்லாஹ் கல்வியை இனிமையானதாக ஆக்கட்டும் உங்களுக்கு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியான பதில் சொன்னதற்காக வேண்டி பாராட்டினார்கள், துவா செய்தாங்க. அதே போல யாரும் நம்மகிட்ட நம்முடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், யார்கிட்டயாவது ஒரு கேள்வி கேட்டு அவங்க பதில் சொன்னாங்கன்னா அவரை உற்சாகம் ஊட்ட வேண்டும், அவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த குர்ஆன், இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தி. இந்த ஹதீஸ் முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ். இதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், பைனமா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் காயிதுன் இன்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. அந்த சமயம் சமிஅ நகீதன் மின் ஃபௌகிஹி, மேலிருந்து ஒரு சப்தம் கேட்கிறது, மேலிருந்து ஒரு சப்தம் கேட்கிறது. ஃபரஃபஅ ரஅஸஹு, ஹஜ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேல தலையை உயர்த்தி பார்க்கிறார்கள். பார்த்துட்டு ஃபகால சொன்னாங்க, ஹாதா பாபும் மினஸ் ஸமாய், இது வானத்துடைய கதவிலிருந்து வரக்கூடிய சப்தம் இது. ஃபதஹல் யௌமு லம் யுஃப்தஹ் கத்து இல்லல் யௌம், வானத்தினுடைய கதவு ஒன்று திறக்கப்படுகிறது, இதற்கு முன்பாக அந்த கதவு திறக்கப்பட்டதே கிடையாது. வானத்தினுடைய ஒரு கதவு திறக்கப்படுகிறது, அதுக்கு முன்னாடி அந்த கதவு திறக்கப்பட்டதே கிடையாது. ஃபனஸல மின்ஹு மலக்குன், அந்த கதவு வழியாக, அந்த வாசல் வழியாக ஒரு மலக்கு இறங்குகிறார். ஃபகால ஹாதா மலக்குன் நஸல இலல் அர்தி லம் யன்சில் கத்து இல்லல் யௌம். இந்த மலக்கு இதுக்கு முன்னாடி பூமிக்கு வந்தது கிடையாது, அந்த கதவும் திறக்கப்பட்டது கிடையாது, இந்த மலக்கும் பூமிக்கு இதுவரையும் வந்தது கிடையாது என்று அதில் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க. அந்த மலக்கு வந்து ஃபஸல்லம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சலாம் சொல்றாங்க. ஃபகால அபுஷிர், நீங்கள் நல்வாழ்த்து பெற்றுக் கொள்ளுங்கள். எதை கொண்டு? பினூரைனி ஊதீதஹுமா லம் யூதஹா நபியுன் கபலக. உங்களுக்கு முன்பு வாழ்ந்த எந்த நபிக்கும் கொடுக்கப்படாத பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கிறார், அதை கொண்டு நீங்கள் நல்வாழ்த்து பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அந்த மலக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, அந்த இரண்டு ஒளிகள் என்ன? அல்லாஹ் எந்த முந்தைய நபிமார்களுக்கு கொடுக்காத அந்த இரண்டு ஒளிகளும் என்ன அப்படின்னா, ஃபாத்திஹத்துல் கிதாப் ஒன்னு சூரத்துல் ஃபாத்திஹா, இன்னொன்னு வஹவாத்திமு சூரத்துல் பக்ரா, சூரத்துல் பக்ரா உடைய கடைசி வசனம், சூரத்துல் பக்ராவுடைய கடைசி வசனங்கள். அந்த வசனங்களும் சூரத்துல் ஃபாத்திஹாவும் இந்த அளவுக்கு ஒளிமயமான உயர்வான வசனங்கள் முன்பு வாழ்ந்த நபிமார்களுக்கு எந்த நபிமார்களுக்கும் கொடுக்கப்பட்டதில்லை. அந்த வசனங்களை கொடு என்ன என்று அந்த மலக்கு வந்து சொல்லுகிறான். லம் தக்ரஉ பிஹர்ஃபின் மின்ஹுமா இல்லா உஅதயதஹு. யார் அந்த குர்ஆனுடைய வசனத்தை யார் ஓதுகிறாரோ அவர் கேட்டது கொடுக்கப்படும் அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மலக்கு சொல்லுகிறான். அந்த வசனத்தை ஓதி அந்த வசனத்துடைய வார்த்தைகள் எல்லாம் என்ன? துஆக்களுடைய வார்த்தைகள். ரப்பனா லா துஆஹித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா அப்படின்னு இறைவனிடம் பிரார்த்திக்கக்கூடிய வார்த்தைகள் அது. அது கேட்டால் அது கொடுக்கப்படும் என்று சொன்னார். இந்த ஹதீஸ் முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல இப்னு மஸ்ஊத், அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அல் ஆயத்தானி மின் ஆஹிர் சூரத்துல் பக்ரா. சூரத்துல் பக்ராவுடைய இரண்டு ஆயத்துகள், ஆமன ரசூல் லா யுகல்லிஃபுல்லாஹ், அந்த இரண்டு வசனங்களும் மன் கரஅ பிஹிமா ஃபீ லைலத்தின், யார் ஒருவர் இரவில் ஓதுவாரோ அந்த இரண்டு வசனங்களை, ஆமன ரசூலும் லா யுகல்லிஃபுல்லாஹ் அப்படிங்கிற அந்த சூரத்துல் பக்ராவுடைய கடைசி இரண்டு வசனங்களை யார் ஒருவர் ஓதுகிறார்களோ இரவில், கஃபதாஹு, அவருக்கு அது போதுமானதா. எதிலிருந்து?
ஷைத்தான், ஜின்னு, மற்ற எல்லா விதமான தீங்குகளிலிருந்தும் பாதுகாப்பதற்கு அந்த இரண்டு வசனங்களும் போதுமானதாகும். யார் இரவில் ஓதிக்கொண்டார்களோ அவர்களுக்கு எந்த தீங்குகளும் ஏற்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரவுல தூங்கும் பொழுதோ அல்லது இரவின் ஒரு பகுதியிலேயோ நம்ம அதை ஓதிக்கிட்டோம் அப்படின்னா எந்த தீங்குகளும் இரவு நேரத்தில் ஏற்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சூரத்துல் பக்ராவுடைய கடைசி இரண்டு வசனங்களுக்கு நமக்கு விளக்கமாக சொல்வாங்க. இந்த ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.